வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை அப்படியே பார்க்கலாம். காலையிலேருந்து வரவே இல்லை. எங்கே போனோன்னா காலையில் கோபி போயிட்டேன். நாய்க்குட்டி வாங்குறதுக்காக போனேன், வாங்கிட்டு வந்துட்டோம். நான் கூட ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி நான் ஏற்கனவே ஒரு கருப்பு குட்டி கூட வீடியோ போட்டேன் இருக்குன்னு சொல்லி. அது வந்து பாருங்கள், பக்கத்து வீட்டுக்கு தான் கொடுத்துட்டேன். இங்கே இருக்கு பாருங்கள், கீழே விளையாடிட்டு இருக்கான். சரி, லேபர் டாக் வாங்கலான்ட்டு வாங்கினோம். லேபரா டாபரா தெரில, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. அத்திப்பழம் வேணால் நல்லா ஒன்று பழுத்துருக்குங்க. இங்கே பாருங்க, ஒரு பழம் நல்லா கொல கொலன்னு பழுத்துருச்சு. இப்போ சாப்பிட போகிறே. பாரிஜாதம். அவ்வளோதாங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள். பாய்.